அதே மாதிரிதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நாளுக்கு நாள் வந்து கொலை, இங்க பார்த்தா ரெண்டு பேர் வெட்டிட்டாங்க, இங்க பார்த்தா ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க, இங்க பார்த்தா சின்ன பொண்ணு இது பண்ணிட்டாங்க, இங்க பார்த்தா டைம் தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு தினமும் நியூஸ் பேப்பரை பார்க்கலாம். ஒரு நாள் கூட இந்த மாதிரி நியூஸ் பார்க்காம இருக்க முடியல. இது யூடியூப்ல திறந்தாலே அதான் வருது, நியூஸ் சேனல் வச்சு அதான் வருது. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது, இல்ல சட்டம் ஒழுங்கு வந்து இருக்காங்கன்னு நிறைய பேர் கேக்குறாங்க. இருக்கு என்ன பதில்
ஆஹ் நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க எனக்கு கேள்வி கேட்கும் போதே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா இவர்கள் வந்து ஒவ்வொரு குற்றத்துக்கும் இவர்கள் ஒரு பேர் வைப்பார்கள். இப்போ பெண்ணை கற்பழிச்சுட்டான்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அவங்க என்னம்மா சொல்லுவாங்க, பெண்ணை விருப்பம் இல்லாம அவர் உறவு கொண்டுட்டாரு. உண்மையில சொல்றேன், இந்த திராவிடர்கள் வந்து இப்படிதான் பேசுவாங்க.
சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ஆனா அதுல உள்ள வேதனை ஒண்ணு இருக்கு தெரியுங்களா,
அதே மாதிரி கிட்னி கிட்னி
ஐயா
அதை அனுபவிச்சா அந்த
கிட்னி
ஐயா நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
குடும்பத்திற்கும் அனைவருக்கும் தான் தெரியும். இன்னைக்கு இவர்கள் என்ன ஒயின் ஷாப்ல வந்து சாராய கடையில வந்து கோயில் தீர்த்தமா குடுக்குறாங்க, இல்ல பழச்சாறு குடுக்குறாங்களாமா? குடுக்குறது போதை, போதை ஒழிப்பு.
இல்ல
ஆஹ் அவர் சொல்றாரு,
வீரன்னு ஒரு சரக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்பா அப்பா சொல்லியிருப்பாரு
அப்பா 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 சொல்ற
அப்பா அப்பா
போதை பாதத்துல
மது போதை பாதையில் செல்லாதீர்கள், மது பழக்கத்தில் விடுபடுங்கள். அப்ப விற்கிறது பேரு என்ன?
ஏம்பா அந்த சரக்குல கூட வீரன் தானேப்பா இருக்கு.
இருங்க, இது இது நான் நிறைய தடவை நான் பேசணும் தான், நம்ம சந்திக்க வாய்ப்பு இல்லாத நான் பேச முடியல. மது, அத சாராயம் மது இல்லைன்னா எதுக்கு குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா மது போதையில வாகனத்தை ஓட்டினான்னு சொல்லிட்டு எதுக்கு அவனை நீங்க ஃபைன் போடணும்?
சொல்ல
அது மதுதான் இல்லைல்ல, அரசு விற்கல. அப்ப மது பின்னாடி செல்ல கூடாதுன்னா அப்ப அரசு ஏன் விக்குது மது? அது மது இல்லைன்னா அப்ப ம மது குடிச்சிட்டு ஓட்டு போ வாகனத்தை இயக்கினா மது குடிச்சிட்டு பண்ணான்னு எதுக்கு அரசு அவன் மேல
கஜானால பணம் வேணும் இல்லப்பா, அதுதான் கஜானால பணம் வேணும்ல அரசியல் பண்றதுக்கு.
ஃபைன் போடுறாங்க? அது செய்யக்கூடாதுல்ல, இது விழிப்புணர்வு வேணும்ல.
இந்த
ஏதாவது ஏதாவது ஒரு இதுல வாங்கப்பா. ஒண்ணு மதுனா மதுன்னு வாங்க, மது இல்லைன்னா மதுன்னு வாங்க.
ஐயா நாங்க இந்த பக்கம் கடையை திறப்போம். இங்க பாருங்க, நாங்க இந்த பக்கம் கடையை திறப்போம், இப்படி வாங்கி குடிப்போம், அங்க நாலு போலீஸ் அனுப்புவோம், அங்க நின்னு மடக்குவோம், எங்களுக்கு கஜானால காசு வேணும்.
இல்ல அதுதானே மாசம் ஆயிரம் ரூபாய்
இல்ல
அதுதாங்க
கொடுக்குறாங்க,
இல்ல
அரசியல்.
அதுதானே மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
என்னுடைய என்னுடைய கேள்வி என்னன்னா,
அதுதான் வாங்குறீங்களே இப்ப உங்க இப்ப இந்த பாருங்க, நான் காட்டுவா, இப்ப எடுத்துட்டு வந்தேன் எங்க அம்மாவுக்கு வந்த காசுல ஆயிரம் ரூபாய், புரியுதுங்களா?
நான் என்னுடைய கேள்வி என்ன, தமிழ் சொந்தங்கிட்ட கேட்கிற ஒரு என்னுடைய தமிழ் சொந்தங்கிட்ட நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, மது போதைனா அவர் சொல்றாரு, நம் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அப்பா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், மதுவின் பின்னாடி செல்லார்கள், மது போதையில் செல்லாதவர்கள், அப்பா சொல்கிறேன்னு சொல்றாரு.
எப்படி கொடுக்குறாங்க காசு அத? அப்பா அப்பா
அப்பா மதுல போக கூடாதுன்னா நீங்க விக்கிறீங்களேப்பா, அது பேரு என்னன்னு கேட்கணும். அப்பா அது மது இல்ல, நீங்க தீர்த்தம் தான் விக்கிறீங்கன்னா அப்புறம் தீர்த்தத்தை குடிச்சு போறவங்களை எதுக்குப்பா மது போதையில போனான்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறீங்க? ஏதாவது ஒரு நிலையில வாங்க, மதுனா முற்றுமுதா ஒழிங்க. போன தேர்தல் அறிக்கை, உங்க அறிக்கையில நீங்க ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது கடைகள் மூடப்படும் சொன்னீங்க. ஏன் சொன்னீங்க? அப்போ நீங்க முழுக்க முழுக்க செய்யறது வந்து தேர்தல் அரசியல்.
மது
இததான் எங்க அண்ணன் பல இடத்துல வலியுறுத்துறாரு. நாங்கள் செய்ய விரும்புவது மக்கள் அரசியல். என் மக்கள் எப்படி அண்ணன் சொல்றாரு, என் மக்கள் வந்து ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்படுறான். இன்னைக்கு வந்து சோறு போட்டுட்ட சோறு போட்ட இப்ப தூய்மை பண்ண சோறு போட்டேன்னு அசிங்கப்படுத்துறீங்க. நீங்க சோத்துக்கு வழி இல்லாதவளா கொண்டு போய் நிக்கிறீங்க. ஊழல், லஞ்சம், அது போக சாராயம், மது போதை. இந்த எங்க அண்ணன் யோசிக்கிறது வந்து இந்த அடுத்த தலைமுறை அவருக்கு தூக்கம் வரலன்னு சொல்றது என்னதம்மா, இந்த தலைமுறை இப்படி சீர்கெட்டு போயிருக்கு, அடுத்த தலைமுறையோட நிலை என்ன ஆகும்? இப்படியே போனா கஞ்சா மது போதையிலும் போனா பல்வேறு குற்றங்கள் பெருகிறதுக்கு காரணம் அறிக்கையும் விடுறாங்க. காரணம் இந்த மது போதை. அப்பாவே சொல்லிட்டாரு மது பின்னாடி போக வேணான்ட்டுன்னு. அப்பா தயவு செய்து கேட்கிறோம், ஒண்ணு அத மதுன்னு சொல்லி நீங்களே ஆட்சி முடியறதுக்குள்ள உங்களுக்கு முடிய போது, நீங்க முடிய போது க்ளோஸ் பண்ணீங்கன்னா, ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணீங்கன்னா யாரும் கேட்க போறது இல்ல. அதுக்கு உங்களை தயவு செய்து அப்பா அவர்களே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், மதுக்கடைகளை மூடிடுங்க. இல்லைன்னா இல்லைன்னா இல்ல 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 நீங்க அதை தீர்த்தம் நடத்துங்க.
இல்ல ஆலையை மூடிடுங்க. இல்ல உங்க சார ஆலையை மூடுங்கப்பா.
தயவு செய்து மது போதையில குடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வாகனத்தை வந்து பறிமுதல் பண்றதோ ஃபைன் போடுறதோ தயவு செய்து செய்யாதீங்க,
இல்ல அதான்
இல்லப்பா, இப்போ இப்போ ஒரு அஞ்சு மாசம் பண்ண மாட்டாங்கப்பா.
விட்டுருங்க. ஒண்ணு ஒண்ணு மது போதைன்னு வாங்க, இல்ல ஃபைன் போடுறத விட்டுருங்க. ஏதாவது ஒரு வழிக்கு வாங்க.
இல்ல இப்ப அஞ்சு மாசத்துக்கு பண்ண மாட்டாங்க.
இப்படியும் சொல்றீங்க அப்படியும் சொல்றீங்க.
காவல்துறையினு
அதான் தம்பி ஒரு பழமொழி குழந்தை சொல்லுவாங்க, குழந்தைய கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டி விடுவாங்க போல. அது போல இந்த மாதிரி ஐயா வந்து மது போதையில செல்லாதுன்னு சொல்லிட்டு மது ஆலையோ சார ஆலையோ வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
அவங்க கட்சியிலே நிறைய பேர் அந்த ஓனர் வச்சு நடத்துறாங்க.
அது அதை சொல்ல வரேன், அது போல வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆலையே அவங்களது, காய்ச்சறதே அவங்கதான். அப்புறம் எப்படி அவங்க ஒயின் ஷாப்பை மூடுவாங்க?
காவல்துறை வந்து ஃபைன் போடுறாங்க ஃபைன் போடுறாங்க. இதுவும் ஒரு கேள்விங்க. எவ்வளவு பிரச்சனை நடக்குது, இப்பதான் சொன்னோம் எவ்வளவு பிரச்சனை இருக்கு. கஞ்சா ரோட்ல போறவங்க வெட்டுறாங்க, இது பண்றாங்க, வெளியே பிரச்சனை இருக்கு. ஆனா ஒரு காவல்துறை இருக்குதா? இப்போ காவல்துறை மேல பயம் தான் அதை பண்ண மாட்டாங்க. அந்த சரௌண்டிங் உட்பட்டு ஒரு காவல் நிலையம் இருக்கும். நைட்ல சுத்தி ரவுண்ட்ஸ் போகணும். இப்ப ரவுண்ட்ஸ் போறதுனால தான் ஒரு இடத்துல வந்து கோவில் வந்து பெண்ணு இது பண்ண அந்த இடத்துல போலீஸ் வராது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப அப்ப காவல்துறை என்னதான் செய்யுது? காவல்துறை மேல பயமே இல்லையா? அவங்க வேலையை செய்யறாங்களா? இல்ல இந்த ஆட்சியில வந்து நம்மள எதுவும் கேட்க போறதுன்னு சொல்லிட்டு அவங்களோட விருப்பத்திலே அவங்க இருக்கிறாங்களா?
இப்ப காவல்துறை யார் கையில இருக்கு?
இல்லப்பா இது இல்ல நான் சொல்லுறேன், இதுக்கு முன்னாடி சொன்னதான்பா.
இருங்க ஒரு நிமிஷம். காவல்துறை யார் கையில இருக்கு?
இப்போ இவரே சொல்லிட்டாரு, அப்பான்னு சொல்லிட்டாரு. மாற்றம் எல்லாம் என்ன பண்றான், எங்க அப்பா யாருன்னு தெரியுமான்னு கேக்குறான். காவல்துறை என்ன பண்ண முடியும்? அவங்களுடைய அப்பா ஸ்டாலினா இருக்கும்போது எங்க அப்பா ஸ்டாலின் கிட்ட சொல்றேன்றாங்க.
எப்ப ஸ்டாலின் அப்ப அவங்க அப்பா ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்காரு, என்ன பண்றது?
அப்ப காவல்துறையால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆஹ்
இன்னைக்கு நிலவரம் இப்படிதான் போயிட்டு இருக்கு.
அதுதான். இன்னொன்னு என்ன, காவல்துறை யார் கட்டுப்பாடுல? இப்போ காவல்துறை முதலமைச்சர், காவல்துறைக்கு யார் கையில கட்டுப்பாடு?
முதலமைச்சர் அவர் கட்சியில் அவருக்கு தான் ஒருத்தர் வேலையை
முதலமைச்சர் கையில இருக்கு. இப்போ ஒரு ஒரு சட்ட ஒழுங்குக்கும் அவர் முதல்ல எடுக்க வேண்டியது கை யார் கையில இருக்கு? யார்கிட்ட இருந்து அது போகணும்? அது சொல்லுங்க நீங்களே.
இல்ல அவர்கிட்ட தான் இந்த காவல்துறை, காவல்துறை மட்டும் இல்ல, தமிழோட மொத்த அதிகாரமும் அவர்கிட்ட தான் இருக்கு.
ம். அவர் கையில தான் இருக்கு.
ஆனா ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா இந்த காவல்துறையோட அந்த மினிஸ்ட்ரி வந்து அவருக்கு தான் இருக்கு.
ஆஹ்
தம்பி இங்க சொல்லணும்னா, இங்க போலீஸ்ல எத்தனையோ அதிகாரிகள் வந்து தான் உசுரை கொடுத்து வேலை செய்யறவங்க காத்துட்டு இருக்காங்க.
வேலை செய்யறவங்க இருக்காங்க.
ஆஹ் இருக்காங்க.
இன்னைக்கு சூழ்நிலை வந்து இந்த அதிகாரம் வந்து என்னன்னா அரசியல் பின்புலம் இருக்கவங்களுக்கு வந்து நடவடிக்கை, அதான் ஒரு ஒரு ஒருத்தவங்க பிடிச்ச உடனே வந்து என்னன்னா இல்ல அவன் மேல வந்து நடவடிக்கை ஒரு அழுத்தம் வந்து கிடைக்குது. இந்த அழுத்தத்துல வந்து அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியல.
அண்ணனுடைய ஒரு ஒரு பேச்சு நீங்க கேட்டிருக்கீங்களா?
இன்னைக்கு காவலர்கள் நிறைய பேர் வந்து மிகுந்த மன உளைச்சல்ல இருக்காங்க. தான் பணியை வந்து சுதந்திரமா செய்ய முடியல. காவல்துறையானது வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரமா செயல்படக்கூடிய ஒரு துறையை வந்து ஒரு அழுத்தத்தின் காரணமா அவர்களை வந்து ஒரு க கட்டுக்கோட்டுக்குள்ள, அதாவது நல்லது செய்ய கட்டுக்கோட்டுல வைக்கல, தவறு செய்வதற்கு அநேகத்திற்கு அவர்களை வந்து துணிந்து அதை கேள்வி கேட்காத அளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. அதுதான் தம்பி காரணம். அது போக வந்து நம்ம சொன்ன மதுபோதையும்
இதுக்குதான் அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, அதிகாரம் வலிமையானதுன்னுவாரு. அதிகாரம் வலிமையானதுன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த அதிகாரம் வலிமையானதுன்னா அதுக்கு காரணம் அதிகாரத்தை மக்கள் நம்ம கையில கொடுக்கணும். அதிகாரம்ன்றது இப்ப நம்ம வந்து ஒரு முதலமைச்சரா இருக்கோம், நம்ம எல்லாத்தையும் மாத்தணும். ஒருத்தன் கேட்பான், நான் வந்து ஓட்டு கேட்க போவேன், ஐயா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. போன தேர்தலில் நீங்க என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. ஏன் பண்ணல? நீங்க எங்களுக்கு தேர்ந்தெடுத்தா தானேங்க நாங்க பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புனா உடனே சீமான் எங்க, சீமானை கூப்பிடுங்க. ஒரு வீட்டை உடைச்சிட்டாங்க, ஒரு ஏரியாவை தூக்கிட்டாங்க, உடனே நாம் தமிழர் கட்சி அப்பதான் தேடுவாங்க. எப்ப தேடுவாங்க? அப்பதான் அண்ணன் செந்தமிழ் சீமானை தேடுவாங்க. ஒரு துப்புரவு பணியாளர் அண்ணன் வந்து குரல் கொடுத்தா நல்லா இருக்கும், நாங்க முன்ன போய் நின்று எல்லாம் பேசிட்டு இருக்கல, உங்க அண்ணன் வந்து குரல் கொடுத்தா நல்லா இருக்கும், அண்ணன் வந்து குரல் கொடுப்பாங்க. இதே இந்த எலெக்ஷன் டைம்ல என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு பாதுகாப்பாளர் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். எப்படின்னா இந்த ரெண்டு மாசத்துல வந்து சம்பளத்துல கொஞ்சம் ஏற்றி கொடுப்பாங்க எலெக்ஷன் டைம்ல. ஆஹ் இன்க்ரீஸ் ஆஹ் அது அதெல்லாம் பண்ணனா பாதுகாப்பாளர் இவங்க தான் அப்படின்ட்டு அப்போ நம்ம அண்ணன் வந்து குரல்
இப்ப மூணு சதவீத அக அரசு ஊழியர்கள் மூணு சதவீத அக விலைப்படி உரிமை
அதே மாதிரி வந்து பொங்கலுக்கு வந்து குடும்ப அட்டை வச்சிருந்தா ஐயாயிரம் ரூபாய் தரப்போம் சொல்லிட்டு வந்திருக்கு.
கொடுக்க மறந்துடுவாங்க எல்லாத்தையும். யார் அப்பா வீட்டு காசு அவர் வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறாரா?
இல்ல அதே மாதிரி இந்த வருஷம் இந்த வருஷம் கொடுக்கல.
இல்ல அவரு அவர் கஜால இருந்து அவர் பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்ச காசுல இருந்து எடுத்து பொதுமக்களுக்கு கொடுக்குறாரா அந்த அஞ்சாயிரம் ரூபாய?
இல்ல ஆனா இந்த வருஷம் கொடுக்கலண்ணே,
தம்பி நம்ம
ஆஹ்
அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது இல்ல.
அதுதான் தம்பி அதுதான் தம்பி நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
எம்பா அது ஓட்டுக்காண்டி தான்ப்பா கொடுக்குறாங்க.
அவர்கள் வந்து தேர்தல் அரசியல் பண்ணிக்கிறாங்க, மக்கள் அரசியல் இல்ல.
ஆஹ்
எங்க அண்ணன் இப்போ கூட என்ன சொல்றாருமா, குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து படிச்சவன் படிக்காத அனைவருக்கும் அரசு பணி கொடுக்குறேன்றாரு. ஒண்ணு இல்ல தம்பி, இப்போ ஒரு குடும்பத்துல நாலு பேர் வச்சுக்க தம்பி, ஒருத்தருக்கு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் குறைஞ்சபட்சம் ஊதியம்னு வச்சுக்கோ. ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்கன்னா ஒரு மாதம் அவங்களுடைய சம்பளம் எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க? முப்பது இன்ட்டு முப்பது அறுபது வந்துடும். அப்ப அறுபதாயிரம் சம்பாதிக்கிற போது அவன் என்ன பண்ணுவான், தனக்கு தேவையான டிவியா, மிக்சியா, ஃபேனா, கிரைண்டரா, அவன் ஒரு வருஷத்துல அவன் சம்பாதிச்சானா, அந்த குடும்பம் சம்பாதிச்சதுன்னா அவன் தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கிப்பாங்க.
எல்லாமே வாங்கிக்கலாமா?
அதே ஒரு அஞ்சு வருஷம் சம்பாதிச்சானா அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வீடு எல்லாத்தையும் அவங்க ஏற்படுத்திப்பாங்க. ஆனா இந்த அரசியல்வாதிகள் வந்து அவர்களுக்கு நன்றாக தெரியும், இவ்வாறு இவர்கள் வேலை வாய்ப்பு பெற்று தனக்கான பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்டால் தேர்தல் வரும்பொழுது இவர்கள் கொடுக்கும் சொற்ப அற்ப ஆயிரம் இரண்டாயிரம் பணத்தை வாங்கி கொண்டு தனக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இவர்களை ஓட்டாக உங்கள் அனைவரையும், மக்களாகிய உங்கள் அனைவரையும் ஓட்டாக பார்க்கின்ற ஒரே காரணத்தினால் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் இந்த ஸ்விக்கி, சொமேட்டோ எல்லா எல்லா வேலையும் நம்ம மதிக்கக்கூடிய வேலை. ஆனா அவன் படிச்சுட்டு அவன் படிப்புக்கேற்ற வேலை இல்லாம ஒவ்வொருத்தனும் கஷ்டப்படுற ஒவ்வொருத்தன் நீங்க கேட்டு பாருங்க, ஸ்விக்கி, சொமேட்டோ இன்னைக்கு ரேபிடோ ஓட்டக்கூடாதுன்னு தடை பண்ணி அவங்க வாகனங்களை பறிமுதல் செய்து வச்சு இருக்காங்க. ஏன் அவன் ஏன் இளைஞர்களை ஏன் வாகனத்தை ஓட்ட வரான்? அவனுக்கு வேலை வாய்ப்பு இல்ல. அது இதுல போய் அவன் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ஆயிரமோ ரெண்டாயிரமோ சம்பாதிக்கிறானா, அவன் வெளியே போயிட்டு ஒரு கம்பெனில போனா ஒரே வார்த்தை சொல்றான், கம்பெனில போய் வேலை செஞ்சானா எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஜினியரிங் படிச்சு நாலு ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து படிச்சுட்டு வெளியே வரான் ஒருத்தன், ஒரு இன்ஜினியரா ஒரு சூப்பர்வைசரா போறானா அவனுக்கு குறைஞ்சபட்சம் ஊதியம் எவ்வளவு தரான் தெரியுமா?
அவனோட வாழ்வாதாரம் அதுல தானே இருக்கு.
ஏழாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் தரான்.
அதை வச்சு நம்ம
சொல்லுங்க, நாலு வருஷம் நாலு லட்சம் செலவு பண்ணிட்டு வர ஒருத்தன் எப்படி வெறும் ஏழாயிரம் ஊதியத்தை வச்சு தான் குடும்பத்தை பார்க்க முடியும்? அடுத்து தனக்கு கல்யாணம் பண்ணனா எப்படி பண்ண முடியும்? தனக்கு தங்கச்சி, தம்பி, ஆஹ் தங்கை, அக்கா, இப்படி ஒரு குடும்பத்துல இருந்து வரத்த வந்த ஒருத்தன் எப்படி தன்னை இது பண்ண முடியும்? அப்ப என்ன பண்றான் அவன்? ரேபிடோ ஓட்டுறான், ஆட்டோ ஓட்டுறான், எவ்வளவு செய்யறான், எவ்வளவு வேலை, கூலி வேலைக்கு போறான், பெயிண்ட் அடிக்க போறான். நீங்க வேணா நீங்க வேணா ஒரு சர்வே எடுத்து பாருங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க எத்தனை பேர் படிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு வரான்னு கேட்டு பாருங்க. எத்தனை பேர் ரேபிடோ ஸ்விக்கோ ஆட்டோ ஓட்ட வரான்னு பாருங்க, ஆட்டோ ஓட்டுநர் எடுத்து பாருங்க.
ஆட்டோ ஓட்டுறாங்கப்பா, ஆட்டோ ஓட்டுறாங்கப்பா. நல்லா படிச்சு அப்பா அம்மா படிக்க வச்சிருக்காங்க, படிக்க வச்சுட்டு அவனுக்கு வேலை கிடைக்கல, என்ன பண்றான் அவன்?
ஆனா இங்க சில ஆட்டோ ஓட்டுநர்களையும் நான் சொல்லி ஆகணும்.
ஆட்டோ ஓட்டுறவன் இருக்காங்க.
அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ரேபிடோ ஸ்விக்கி ஓட்டுறவங்களை வந்து போயிட்டு பிரச்சனை பண்றாங்க, உங்களால எங்க வாழ்வாதாரம் போயிடுச்சுன்னு. ஆனா அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாம தான் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாம தான் தான் குடும்ப வறுமை சூழ்நிலைக்காக தான் இந்த வேலைக்கே வராங்க அவங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க மீட்டர் கட்டணம் அரசு தரேன்னா இறங்கி போராடுங்க. இது இவங்களை இவங்களை முடக்கிறதுக்கு போராடுற நீங்க, அரசு எங்களுக்கு வந்து இன்னைக்கு மினிமம் மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க, நாங்க போ மீட்டர் போட்டு ஓட்ட நாங்க தயாரா இருக்கோம், எங்களுக்கு அரசு இருக்கிற நிர்ணய தொகையை உயர்த்தி கொடுங்க. நீங்க உயர்த்தி கொடுத்தீங்கன்னா ஏன் பாஸ்டாக்கு, ரேபிடோ ஆஹ் அது போன்ற தளங்கள் எங்கேயோ ஒரு தனியார் ஒருத்தர் உட்கார்ந்து சம்பாதிக்கிற சூழ்நிலை ஏன் வரப்போகுது?
தனியா
இங்க இளைஞர்கள் வந்து ரேபிடோ ஸ்விக்கி எல்லாம் ஓட்டுறான்னா காரணம் என்ன? ஓலா ஊபர் ஓட்டுறதுக்கு காரணம் என்ன? தான் குடும்பத்தை அவன் எப்படியாவது கொண்டு போனோம், தான் படிச்ச படிப்புக்கு வெளியே போனா வேலை இல்லை. அப்படிப்பட்டவன் இன்னைக்கு என்ன பண்றான்? இது ஏதோ ஒரு வாகனத்துல போய் இங்க கூட்டு போய் விட்டா, என்கிட்ட ஒரு வாகனம் இருக்கு, இரு இருசக்கர வாகனம் இருக்கு, நான் கொண்டு போய் விட்டா என் குடும்பத்தை இன்னைக்கு ஒரு நாள் வருமானத்தை பார்க்க முடியும் இருந்தாலும் போறான்.
நூறு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வரும்.
அப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க, அவர்களும் உங்கள் போல உங்கள் உங்கள் சக ஒரு ஆட்டோ ஓட்டுநர் மகனாகவும் இருக்கலாம் அவர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கஷ்டப்பட்டு அவர் அவங்கள படிக்க வச்சிருக்கலாம். படிப்புக்கு ஏற்ற வேலை என்னமோ தான் கூட அப்பா நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, நம்ம அம்மா துப்புரவு வேலை செஞ்சு நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. நம்ம குடும்பத்துக்கு நம்மளால யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சமூக சீர்திருத்தம் சீர்கேடா கஞ்சா மது போதை சுத்தவர்கள் மத்தியில ஓலா ஊபர் ஸ்விக்கி சொமேட்டோ இப்படி ஓட்டி தன் குடும்பத்தை காப்பாத்துறவங்கள நம்ம மதிக்கலாம் பரவாயில்ல.
சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்துறாங்க பிள்ளைங்க.
இந்த மாதிரி ஒரு சக மனிதனை சக மனிதன் வந்து இது போல பண்ணாதீங்க. ஆட்டோ ஓட்டுநருக்கு நான் தயவு செய்து கோரிக்கை வைக்கிறேன். அரசுக்கிடம் நீங்கள் வந்து கோரிக்கை வைங்க. எங்களுக்கு மீட்டர் கட்டணம் நீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சு அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும் வந்து மீட்டர் போட்டு ஓட்ட தயாரா இருக்காங்க. அன்னைக்கு பெட்ரோல் டீசல் கேஸ் விலை என்ன, இன்னைக்கு பெட்ரோல் டீசல் கேஸ் விலை என்ன? அப்போ அரசு அன்னைக்கு வந்து பன்னெண்டு ரூபாய் அடிப்படை விலை நிர்ணயிச்சாங்கன்னா இன்னைக்கு நிர்ணயி இன்னைக்கு அவங்களுக்கு ஐம்பது ரூபாவோ இல்ல இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாவோ இல்ல என்னமோ அவங்க கோரிக்கையை ஏற்று நீங்க நிர்ணயிங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவருமே தயாரா இருக்காங்க. நான் சொல்றது தவறு இருந்தா நீங்க என்கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம். இல்ல நான் சொல்றதுல ஒரு அர்த்தம் உங்களுக்கு புரியுது, ஆஹ் அந்த மற்றவங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு புரியுது, உங்களை போலதான் அவர்களும் சக மனிதர்கள். நீங்கள் எப்படி உங்க குடும்பத்திற்காக நீங்க உழைக்கிறீங்களோ அப்படிதான் அவங்களும் உழைக்கிறாங்க. நீங்க ஆட்டோ ஓட்டுநர் நினைப்பாங்க, காரு கார் ஓட்டுநர்னு நினைப்பாங்க, இந்த ஆட்டோ ஓட்டுநரால தான் என் வேலை பொழப்பு போச்சுன்னு நினைப்பாங்க. அதே போல ப பஸ் ஓட்டுறவங்க நினைப்பாங்க, இந்த கார் இவங்க ஓட்டுறதால தான் என் பொழப்பு போச்சுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும். ஆனா இங்க முற்று முழுதும் காரணம் அரசு. அரசை நிர்ணயிச்சா மீட்டர் கட்டணம் போட்டு ஓட்டா ஆட்டோ ஓட்டுநர்கள் தயார். அரசு ஒண்ணு கோரிக்கை வைங்க, இல்லையா எங்களின் கை கரங்களை வந்து வலுப்பெற செய்யுங்க. நாங்கள் வந்தால், எங்கள் ஆட்சி வந்தால் நிச்சயம் ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட அரசு பணி வழங்குறதுக்கு இருக்கும். அரசு இப்ப எப்படி தனியார் எடுத்து நடத்துறானோ ஓலா ஊபர்னு, அரசு அதை எடுத்து உங்களுக்கான ஊதியம், நீங்க இதுக்கு போறீங்களா ஊதியம். அண்ணன் வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆஹ் நூறு நாள் வேலை வாய்ப்புல இருக்கணும் எடுத்துக்கிட்டு தனியார் நீ அவங்களுக்கு முந்நூறு ரூபா கொடுக்குறியா கொடு, அரசு நான் இருநூறு ரூபா போட்டு அவங்க ஐநூறு ரூபா கொடுக்குறேன். அது போல ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து இப்போ தனியாரா இல்ல நீ நடத்துற நான் இதை போட்டு இந்த மாதிரி அரசு கண்டிப்பா அண்ணன் வந்து ஏற்பாடு செய்வாரு. அண்ணன் வந்து மக்களுக்காக செய்யறாரு. ம- மக்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனையிலையும் அவர் நிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா கடைசி தேர்தலும் போது வாக்குக்கு பணத்தை வாங்கிட்டோ இல்ல வேறு ஏதான ஒரு இதுலயோ போகும்போது நீங்க வாக்கை மாத்தி செலுத்திட்டு போறீங்க. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் மிக எளிமையானது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது அண்ணன் அடிக்கடி இதை வலியுறுத்துவது. இந்த நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளுக்கு வந்து அவர்களின் கைகளுக்கு வலுக்களை சேருங்கள். அனைவரும் வந்து நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.